என்ன சொன்ன? 7 நாள்ல என்ன முடிக்கிறியா? எண்ணி 7 செகண்டுக்குள்ள உன்னை நான் முடிக்கிறேன். புரியலையா? கொஞ்சம் பாரு.
நம்ம ஊர் அரசியல்ல சேர்றதுக்கு எல்லா அம்சமும் உனக்கு வந்துருச்சு ப்ரோ.
அன்று ஒரு ஈரோட்டு கிழவர் வந்தார். தமிழ்நாட்டின் திசை மாறியது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இன்று இதே கொங்கு மண்டலத்திற்கு மக்கள் கடலில் நீந்தி நீந்தி இதோ உங்கள் முன்னால் பேசுவதற்காக.
நல்லா இருக்க.
உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
வெற்றி தலைவர் வருகிறார்.
யாரும் வராங்க.
அவன் தலைவனா நீ தலைவனா?
ஆமா.
இப்ப இவன் என்ன பண்றான் பாரு.
என்ன டெல்லி? என்ன
பாருங்க தலைவரே.
கோவைனாலும் கொங்கு பகுதினாலும் இந்த மண்ணோட மக்களோட மரியாதை தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும்.
அப்புறம்
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம். வணக்கம்.
ஆரம்பிக்கலாங்களா?
பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறை பேர் தான் பயிற்சி பட்டறை. ஆனா இங்க ஏதோ வேற ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்காப்பா.
இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மீட் அப்படின்னாலே ஓட்டு சம்பந்தப்பட்டதா தானே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட் கிடையாது.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இவர் ஏன் இப்படி சொன்னாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம்.
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறது இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான்.
இதுக்கு மேல விளக்கமா சொல்றதுக்கு உலகத்திலே ஆள் கிடையாதா?
மக்கள் கிட்ட இருந்து எப்படி நம்ம ஓட்டு வாங்க போறோம் அப்படிங்கறத பத்தி மட்டுமே பேச போற ஒரு பயிற்சி பட்டறை கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதையும் தாண்டி மக்களோட நம்ம எப்படி கனெக்டடா இருக்க போறோம், மெயினா அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் இந்த பயிற்சி பட்டறை.
நல்லா இருக்க.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம், பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம்.
இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பழைய கதை, அதுக்கெல்லாம் நான் இங்க வரல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இனிமே அதெல்லாம் நடக்காது, நடக்க விட போறதும் கிடையாது. நம்ம கட்சி மேல மக்கள் கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போறது லெவல் ஏஜென்ட்ஸ் ஆன நீங்க தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும்.
இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு.
நம்ம கிட்ட என்ன இல்ல, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு.
என்னடா சொல்ற?
லட்சியம் இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, பேசுறதுக்கு உண்மை இருக்கு, செயல்படுறதுக்கு திறமை இருக்கு, அர்ப்பணிப்பு குணம் இருக்கு.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
களம் ரெடியா இருக்கு. டிவிகே பெரும் அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது.
என்னடா சொல்றீங்க?
இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம்.
நல்லா இருக்க.
ஒரு சுத்தமான ஒரு கிளீனான ஒரு கவர்மெண்டா இருக்கும்.
ஏய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
நம்மளுடைய கவர்மெண்ட்ல கரப்ஷன் இருக்காது, கல்பிரிட்ஸ் இருக்க மாட்டாங்க. அதனால எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாம தைரியமா
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
தைரியமா நம்மளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மக்களை போய் அப்ரோச் பண்ணுங்க. நீங்க மக்களை அப்ரோச் பண்ணும்போது
சரி,
அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்க நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு,
இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு.
மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய்.
நான் எங்க இருக்கட்டா சொல்லிடாத.
சொல்ல மாட்டேன். உங்களை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு.
இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க ஊரு சிறுவாணி தண்ணி மாதிரி அவ்வளவு சுத்தமான ஆட்சியா இது அமையும்.
கதை இப்படி போகுதா?
இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா ஒரு தெளிவான, ஒரு உண்மையான, ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியா இது அமையும்.
நல்லா மாட்டா டேய்.
அதனால இது நம்ம சார்பா நீங்க ஒவ்வொருத்தரும் இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க.
அப்புறம்
இன்னொரு முக்கியமான விஷயம்
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
பூத்துக்கு வந்து ஓட்டு போடுற மக்களுக்கு உதவியா இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒரு குடும்பம் குடும்பமா கோயிலுக்கு போற மாதிரியும்,
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே,
நமக்காக குடும்பம் குடும்பமா வந்து ஓட்டு போடுற மக்களும் அதை கொண்டாட்டமா அதை செய்யணும்.
அவன் தலைவனா நீ தலைவனா?
ஆமா.
இப்ப இவன் என்ன பண்றான் பாரு.
என்ன டெல்லி என்ன
பாருங்க தலைவரே.
அப்படி ஒரு மைண்ட் செட்டை நீங்க மக்களுக்கு நீங்க ஏற்படுத்துங்க. இந்த வெற்றியை நாம அடைவதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான் மிக மிக முக்கியம். நீங்க தான் இதுக்கு முதுகெலும்பே. ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாருமா சேர்ந்து செயல்படுங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
எம்ஜிஆர் என்கின்ற ஒரு அடையாளம் எப்படி 1977 மக்களால் உருவாக்கப்பட்டதோ
நல்லா இருக்க.
அதே போல் 2026 நமது தலைவர், நமது ஜனநாயகன்
வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக என் உரையை உங்கள் முன் ஆரம்பிக்கிறேன். தலைவர் வந்தவொடனே கேட்டாரு, என்ன ஒரு வைப்ரேஷன் நேத்தோட இன்னைக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது. இல்ல நீங்க அழுவுறீங்க.
இந்த மண்ணின் மைந்தர்களாகிய நம்மளுடைய கோயம்புத்தூருடைய சகோதரர்கள் வந்திருக்காங்க. இது பார்த்துப்பீங்க டிவி டிபேட்ல. இந்த இளைஞர்கள்லாம் வச்சுட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க? இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1965 நடத்தியது 30 வயதிற்கும் உட்பட்ட இளைஞர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அது கூடிய சீக்கிரமே நடக்கும் மாமா. நீங்க பார்க்க தான் போறீங்க.
அதே போல ஒரு ஊழல் ஆட்சி எதிர்ப்பதற்கு, ஒரு அடிமை ஆட்சியை எதிர்ப்பதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி தொண்டர்கள் அல்ல, ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் மக்களுடைய செல்வாக்கு.
சிரிப்பா சிரிச்சிரும்.
எதுங்க?
என்னோட பொழப்பு தான்.
மீட்டிங் நடத்தி கையில 1500 ரூபாய் கவரை கொடுத்து, கையில ஒரு கோட்டரை கொடுத்து, லாரியில போட்டு பஸ்ல போட்டு அமைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இல்ல தமிழக வெற்றி கழகம். மக்களுடைய எதிர்காலத்துடைய நம்பிக்கையால் உருவாக்கப்பட்டது தமிழக வெற்றி கழகம். அதனால்தான் இன்றைக்கு காலையில 6 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ருக்கோ ஜரா சபர் கரோ.
2026 தமிழக வெற்றி கழகத்திற்கான நாள் என்பதை நாங்கள் வலியுறுத்தக் கொள்கிறோம்.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பா.
7294 வித் QR கோடோட வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி டம்மியா உட்காரல. திமுக அதிமுக ஒரே அரசியலை பார்த்துட்டு உங்களுக்கு நம்மளுடைய வலிமை தெரியாது.
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது? மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க அதை மூடி வச்சிருந்தேன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
இன்றைக்கு புதிய சிந்தனை என்பதை மக்கள் தான் உருவாக்குவார்கள். திமுக கட்டமைச்சிருக்கக்கூடிய செய்தியாளர்களால் உருவாக்க முடியாதுங்கிற நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
நல்லா வருவடா, நல்லா வருவ.
இதோட நம்ம பிரசன்டேஷன்ல இப்ப சந்திப்போம். வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கும் தலைவருக்கும் என்னோட நன்றி, வணக்கம்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.